இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா, உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். ஏன்னா அரசியல நான் மூத்தவர், நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. அண்ணாவோட சின்ன அட்வைஸ், இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க, நம்பிராதீங்க. அதை வந்து தூண்டில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க. நீங்க நல்லா வரணும். ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான். ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருதுநகர்ல எனக்கு தெரியும். அவங்கள நம்பிராதீங்க. உங்க படம் சினிமா துறையோட சேருங்க. அவங்க சப்போர்ட் பண்றாங்க ஆஹோ நம்பி உங்க கூட கூட்டணி வர மாதிரி வந்து அங்க பேரத்தை உசுப்பி அங்கதான் இருப்பாங்க, எங்கேயும் அவங்க போக மாட்டாங்க. அதனால விஜய் பிரபு சின்ன அட்வைஸ் இது. பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்காத ஏத்திக்கோங்க. எனக்கு நல்லதுக்கு நான் சொல்றேன், அதுதான். அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகள், சிவகொழுந்தான, உமானத்தான, கடலூர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். வரண பவானி நம்மளை காப்பாற்ற மழை வராது. அனைவரும் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் பத்திரமா ஊருக்கு போய் சேரணும். இப்ப சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களையுமே இது சொல்றாங்க. இது வந்து அவங்க அரசியலுக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம கேப்டனோட வளர்ப்பு மனப்பூர்வமா நான் சொல்றேன், பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேரணும். டிரைவர், வண்டி ஓட்டுற டிரைவர் ஃபுல்லா சாப்பிட்றாதீங்க. போய் அவங்களை இறக்கி விட்டு டபுள் மீல்ஸ் கூட உரிமையா கேளுங்க. ஆனா பத்திரமா எல்லாருமே வீடு போய் சேர்க்கணும் என்று கூறி வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளும் சொல்லி விடை பெறுகிறேன். மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு 2026 நம்ம போற இடம் வெற்றி. நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட செஞ்சிடலாமா? கேட்கல. அண்ணி என்ன சொன்னாலும் அதுக்கு கட்டுப்பட்டு வேலை பார்க்கலாமா? ஆ ஆ கேட்கல. கேப்டன் பேர் சொல்லி முடிச்சிடலாமா? கேப்டன், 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 தேமுதிக, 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 அன்னியார், அன்னியார், அன்னியார்.